ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே பாச பூமை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணுறேன். நம்மளோட புதிய ஸ்டோரி நேம் வந்து ஆசை. ஆல்ரெடி டைட்டில் சாங் கொடுத்துருப்பேன். இன்னையிலேருந்து ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஸ்டோரி இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி வந்து ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மட்டும்தான் கொடுத்துருப்பேன். உங்களுக்கே தெரியும், ஆசை அப்படின்ற டைட்டிலை வச்சே உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க அது எதை பற்றி நான் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு. இனி வர எபிசோட்களில் நான் எப்படி கொண்டு போகிறேன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு ஃபேமிலி மட்டும்தான் முக்கியம் அந்த ஸ்டோரிக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்லாம் எடுக்க மாட்டேன். இந்த ஸ்டோரியில் நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து யாரையும் மெயின் பண்ணி நான் எடுக்கல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்டோரி தான் இதில் வரப்போகுது. ஸோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. வாங்க ஃபஸ்ட்டு இந்த ஃபேமிலி பார்க்கலாம். இதில் யார் யார் இருக்கான்னு மீட் பண்ணலாம் வாங்க. இவர் யாருன்னு பார்க்குறீங்களா? வேறு யாரும் இல்லைங்க, எல்லா குடும்பத்தில் இருக்க மாதிரி இவர் இந்த குடும்பத்தோட தலைவர் தான். இவர் பேர் ராமமூர்த்தி.
சுகன்யா, சுகன்யா.
சொல்லுங்கங்க.
இவங்க தாங்க ராமமூர்த்தி அவங்களோட ஒய்ஃபு.
இல்லைம்மா, கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டாக இருக்கு. நம்ம பொண்ணை கூப்பிடு, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன் நான்.
உங்கள் பொண்ணு தானே? இந்த காலத்தில் எந்திரிச்சிருப்பாங்களா? இன்னும் மணி 9 ஆகலை. 9 ஆனோடனே அவங்களே வருவாங்க, நீங்களே பேசிக்கோங்க.
அப்படியா? பொண்ணு தூங்குறாளா? சரி சரி, எழுப்பாத, அவளாம் வந்து பேசட்டும். நான் உங்களாட்டி வெளியில போயிட்டு வந்துடுறேன். உனக்கு ஏதாவது வேணுமா?
அதானே, பொண்ணு தூங்குறான்னு சொன்னோன்னே வேறு வேலையை பார்க்க போயிடுவீங்க. இதுவே நான் கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன்னா என்ன அவ்வளோதான்.
என்னம்மா இப்படி பேசுற? நம்ம பொண்ணு நம்ம கிட்ட இருக்க வரைக்கும் தான் சந்தோஷமா இருப்பா. இன்னொருத்தன் வீட்டுக்கு போயிட்டா அங்கேயும் உன்ன மாதிரி தானே வேலை பார்க்கணும். நம்ம கிட்ட இருக்க வரைக்கும் சந்தோஷமா இருக்கட்டும். ஏன்
செல்லம் கொடுக்கலாம், அதுக்குன்னு இப்படிலாம் கொடுக்கக்கூடாது.
என்னடா இப்படி பேசுகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, எல்லார் வீட்லேயும் நடக்கிற மாதிரி தான் இங்கேயும். சரி வாங்க, அடுத்து யார் வராங்கன்னு பார்ப்போம்.
அப்பா. வந்துட்டா உங்கள் ஆசை பொண்ணு, செல்ல பொண்ணு. நீங்களே பேசிக்கோங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, நான் என் பொண்ணுகிட்ட பேசிக்கிறேன், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
என்ன சீக்கிரம் எந்திரிச்ச மாதிரி இருக்குது? நானும் எங்கள் அப்பாவும் வெளியே போக போகிறோம், அதனால தான் சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்பி வந்திருக்கேன். அதான் நான் பார்த்தேன், இல்லையா நீயாவது எந்திரிக்கிறதாவது. போம்மா போம்மா, போய் வேலையை பாருமா. அப்பா இன்னைக்கு எங்கே போகிறோம்?
இன்னைக்கு எங்கேயும் வெளியில போற மாதிரி இல்லைம்மா. நம்ம தோட்டம் இருக்குல்ல, அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆள் போடணும், கணக்கு பிள்ளை மாதிரி. அதுக்காண்டி தான் போகலான்னு ரெடியா இருக்கேன். நீ வரியாம்மா?
என்னப்பா இன்னைக்கு வெளியே போகலையா? நான் கூட இன்னைக்கு வெளியே போகிறோன்னு நினச்சேன். சரிப்பா சரி, நான் உங்கள் கூட வரேன். நான் இந்த தோட்டத்துக்கு தானே வரேன்.
சரிம்மா சரிம்மா, நாளைக்கு போகலாம் சரியா? நாளைக்கு எங்கேயாவது ஃபேமிலியாக எங்கேயாவது போயிட்டு வரலாம்.
இல்லைப்பா, நாளைக்கு வெளியே போக முடியாது. நாளைக்கு என் ஃப்ரெண்டை பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அவளுக்கு போகணும், அங்கே போகணும், அவளை ரெடி பண்ண போகணும். ஸோ என்னால் வர முடியாது. அப்படி போனாலும் நம்ம மத்தியானத்துக்கு மேலே தான் போகிற மாதிரி இருக்கும்ப்பா.
சரிடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு சும்மா பர்ச்சேசிங் மாதிரி மதியானத்துக்கு மேலே போயிட்டு ஹோட்டலில் வெளியே சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் கூட எங்கேயாவது வெளியில ஃபேமிலியாக போய்க்கலாம் சரியா?
சரிங்கப்பா.
சரிம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் தோட்டத்துக்கு வரையும் போயிட்டு வந்துடுறோம்.
சரிங்கங்க, பார்த்து போயிட்டு வாங்க. அப்புறம் ஏய் சாப்பிட்டு போடி.
இல்லைம்மா, எனக்கு பசிக்கல. நாங்கள் ஏதாவது இளநீ குடிச்சிக்கிறேன். சரி, மதியானத்துக்காக சாப்பிட வீட்டுக்கு வாங்க.
சரிம்மா, நாங்கள் ரெண்டு பேர் போயிட்டு வரோம்.
என்னங்க இங்கே வந்து நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, அடுத்த ஃபேமிலியும் பார்க்கணும்ல. வாங்க, இங்கே யார் இருக்கான்னு பார்க்கலாம். இவர் தாங்க இந்த குடும்பத்தோட தலைவர். இவர் பேர் முத்துவேல். இவர் ரொம்ப பெரிய பிஸ்னஸ்மேன். ஆனால் பார்க்க சாதாரணமாக இருப்பார். இவர் ஃபேமிலியில் யார் யார் இருக்கான்னு பார்க்கலாமா?
ஏங்க இந்தாங்க காஃபி.
ம் குடுமா.
இவங்க பேர் தாங்க ராணி. இவங்க வந்து முத்துவேல் ஐயாவோட ஒய்ஃபு. ஓகேங்களா? என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, பேர் தாங்க பணக்காரங்க. ஆனால் ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பாங்க. ரொம்ப பந்தா காமிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஃபேமிலி இவங்க.
ஏங்க நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கன்னு சொல்லியிருந்தீங்க, எப்போ வராங்க என்ன தெரியுமா?
என்னன்னு தெரியலையம்மா, எந்த டைம்னு சொல்லலை. ஆனால் நல்ல நேரம் பார்த்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. வரதுக்கு முன்னாடி கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நீ பாப்பாவை எதுக்கு இருந்தாலும் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சிரு காலையிலேயே. பாப்போம் என்னன்னு. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை. நான் வேற வேணாம் வேணாம்னு நினச்சிட்டு இருந்தேன் இந்த சம்மந்தம். அவங்க டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க 3 மாசமா தொடர்ந்து. உங்கள் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி பார்ப்போம் என்னன்னு.
ஏங்க அந்த குடும்பம் நல்ல குடும்பம் இல்லையா? விசாரிச்சிங்களா இல்லையா?
இல்லைம்மா, நானும் அங்கே அக்கம் பக்கத்தில் விசாரித்தேன். அவங்க வீட்டை சுற்றி வெறும் 10 வீடு தான் இருக்குது. அது ரொம்ப லாங்கில் இருக்கனால என்ன பண்ணுறதுன்னு புரியல. அங்கே பக்கத்தில் விசாரிச்சதுக்கு அவங்க காலையில் போயிட்டு நைட்டு தாங்க வருவாங்க, அந்த அம்மா மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட அப்பாவும் காலையில் வெளியிலே பிஸ்னஸ்க்கு போயிடுவாங்களாம் வெள்ளனே. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்ப்போம் என்னன்னு. ஆனால் விசாரிச்சு பார்த்ததுல நல்ல குடும்பம் தான் சொல்கிறாங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் 10 வருஷம் இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியல. இதுக்குனாலும் நீங்கள் வெளியில் விசாரிச்சுக்கோங்க வேற சொல்லிட்டாங்க. அதுதான் ஒரே யோசனையாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்ப்போம் என்னன்னு.
சரிங்க, ஜாதகம் பார்த்தீங்களா? பொருத்தம் இருக்கா?
அதெல்லாம் பார்க்காம இருப்பேனாம்மா? அதெல்லாம் பார்த்துட்டேன். பொருத்தெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் பாப்பாக்கு இப்போ கொஞ்சம் கஷ்ட காலமா, ஒரு அடுத்த வருஷம் கூட கல்யாணம் வச்சுக்கோங்க, இந்த வருஷத்துக்கு வேணாம்னு சொல்றாரு ஜாதகக்காரு. என்ன பண்ணுறது அதான் ஒன்றும் புரியல. பேசி பார்ப்போம் என்னன்னு.
சரிங்க, உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க.
தம்பி காலேஜ் கிளம்பிட்டானா?
ஆமாங்க, அவன் காலையில் வெள்ளனே கிளம்பிட்டு ஏதோ ப்ராக்டிக்கல் இருக்காமா, அதனால் கொஞ்சம் அங்கே போய் இது பண்ணணும் அப்படின்னு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி அதான் அவன் வெள்ளனே கிளம்பிட்டான்.
சரிம்மா சரிம்மா. பாப்பா எங்க?
ஆ மதி பாப்பா கூட பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு ரெடி பண்ணணும்ல, மேடமை கிளப்பணும்ல, அதுக்காண்டி அவளை வர சொல்லிக்கிட்டு இருக்கா. அவள் நல்லா மேக்கப் போடுவாள்ல, அதுக்காண்டி வா வான்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன பண்ணுறாங்கன்னு தெரில.
ஆமாம்மா, உங்கள் அப்பாவுக்கு வேற கால் பண்ணி சொல்லணும். அவர் வேற ஃபாரின்லேருந்து வந்திருக்காரு இப்போ தான். அவரையும் கூப்பிடணும். பாப்பா என்னன்னு ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன் அவர்கிட்ட.
ஃபாரின்லேருந்து வந்துட்டாராங்க. பாவம் மதி பாப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தா. பரவாயில்ல, அவங்க அப்பா வந்துட்டாரு.
எங்க இவர் லீவுக்கு தான் வந்திருக்காரு. ஒரு மாதம் லீவுக்கு தான் வந்திருக்காரு போல. அப்புறம் திரும்பி ஃபாரின் கிளம்பிடுவார் போல. அது என்னமோ தோட்டத்துக்கு கணக்கு பிள்ளை வேணுமா, அதுக்காண்டி ஆள் கேட்டிருந்தாரு. அதுக்கு வேற அவருக்கு ரெடி பண்ணணும். என்னன்னு அவரை போய் வேற பார்க்கணும். சரி பார்ப்போம் என்னன்னு.
சாரிங்க, ஃபஸ்ட்டு காமிச்ச ஃபேமிலியில் வந்து இந்த ராமமூர்த்தி ஃபேமிலியில் வந்து நான் உங்களுக்கு வந்து அவங்க பொண்ணு பேர் சொல்லலை. அவங்க பொண்ணு பேர் வந்து மதி. ஓகேவா?
இவங்க ஃபேமிலியும் அவங்க ஃபேமிலியும் ஃப்ரெண்டு. எப்படின்னா மதின்ற பொண்ணும் இவங்க பொண்ணும் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால தான். ஓகேவா? அப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு வந்து மூத்தவங்க, ரெண்டாவது பையன் காலேஜ் படிச்சுட்ருக்கான். அவங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா?
அத்தை வீட்டுக்கு போயிட்டு போகலாமா?
சரிம்மா, போயிட்டே போயிடலாம்.
காலையில் எழுந்திரிச்சு ஒரு நியூஸ் கேட்கலான்னு பார்த்தா ஒன்றாவது நல்ல செய்தியாக இருக்கா? எல்லாம் ஐயோ காதில் கேட்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது உலகம்.
என்னடா புலம்பிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, டிவியில் வர நியூஸு டெய்லி வர நியூஸை பற்றி தான் புலம்பிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அந்தளவுக்கு போயிட்டுருக்கு, அதை பற்றி தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, இவங்க யாருன்னு பார்த்துருவோமா? இவங்க தான் ராசாத்தி. இவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. அது யாருன்னு பார்க்கலாம் வாங்க.
அம்மா. என்னடி சொல்லு. அம்மா மாமா வந்திருக்காருமா, வாமா. என்னது அண்ணே வந்திருக்கா? இந்த வரேன் வரேன்.
இவங்க தாங்க ராசாத்தியோட மூத்த பொண்ணு. இவங்க பேர் வைஷ்ணவி.
எங்கடி மாமா ஆளக்கானா? இல்லைம்மா, மாமா வெளியே கார் நிப்பாட்டிட்டு இருந்தாருமா, வருவார் வருவார். அம்மா மாமா வந்துட்டாரு.
என்னம்மா ராசாத்தி, நான் வரது முன்னாடியே தெரியும் போல.
இல்லைண்ணே, நான் டிவி தான் பார்த்துட்டு இருந்தேன். பாப்பா தான் வந்து மாமாவோட கார் சவுண்டு கேட்குது வாமா அப்படின்னு கூப்பிட்டு வந்தா.
பரவாயில்லையே, என் மருமகளுக்கு என் கார் சவுண்ட்லாம் நல்லா தெரியுது போல.
வானே வந்து மொதல் உட்காருனே, அப்புறமேல் பேசல எதுவாக இருந்தாலும்.
என்னடா ராசாத்தி அண்ணன்றாங்க, வைஷ்ணவி மாமான்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, ராமமூர்த்தியோட ஒரே தங்கச்சி ராசாத்தி தாங்க. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க.
வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க? காலேஜ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ம் நல்லா இருக்கேன் மாமா, காலேஜ் நல்லா தான் போயிட்டுருக்கு.
அப்படியாம்மா, சரி சரி. மாப்பிள்ளை என்ன பண்றாரு? நல்லா இருக்காராம்மா?
அவருக்கு என்னண்ணே, அவருக்கு என்ன வேலையா வெட்டியா, அவர் பாட்டு சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்காரு. எங்கேயாவது டீ கடையில் உட்காந்துருப்பாருண்ணே.
என்னம்மா இப்படி சொல்ற? இன்னும் பொறுப்பு வரலையா மாப்பிள்ளைக்கு?
எங்கண்ணே கல்யாணம் ஆன புதுசையும் வரல, ரெண்டு பிள்ளை பிறந்த பையன் வரல, இப்பயா வரப்போகுது? சொல்லியும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தாச்சு, இனிமேல் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இது ஆண்டவன் விட்ட வழி.
சரிம்மா சரி, பார்த்துக்கலாம் விடு.
இனி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைண்ணே, நான் தான் ஏதாவது முயற்சி எடுக்கணும். இன்ன வரைக்கும் என் குடும்பத்தை நீ தான் பார்த்துட்ருக்க. இதுவே பெரிய விஷயம். இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தால் பார்க்க விடுவாங்களா சொல்லு பார்ப்போம். என் அண்ணனாக இருக்க போய் நீ பார்க்குற, இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லு பார்ப்போம்.
சரிம்மா விடு, நீ என் தங்கச்சி, இது கூட நான் பார்க்க மாட்டேனா? இது என் கடமை. அதெல்லாம் கவலைப்படாத, ரெண்டு பிள்ளையும் பார்த்துக்கலாம், கரை ஏத்திடலாம்.
இல்லைண்ணே, அப்படி இல்லைண்ணே, உன்னையவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கக்கூடாதுல்ல. சும்மா ஒரு சின்ன தொழில் தொடங்கலான் இருக்கேனே, துணிக்கடை மாதிரி போடலாம் அப்படின்னு இருக்கேன்.
அப்படியாம்மா, நல்ல விஷயம்தான். சரி, எங்க வைக்கலாம்னு சொல்லு, நான் அண்ணன் ஏற்பாடு பண்ணி தரேன்.
அப்படிலாம் இல்லைண்ணே, உன்னையே கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல. இல்லைண்ணே, இப்போதைக்கு கடை பிடிச்சி எல்லாம் பண்ணோன்னா வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கொடுக்கணும், அதெல்லாம் இல்லைண்ணே. வீட்லேயே சின்னதாக ட்ரெஸ்ஸு எடுத்து நைட்டி சேலை அந்த மாதிரி கம்மியான விலையில எடுத்தோம்னா பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வாங்குவாங்கல்ல. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொன்னால் வாங்கிக்குவாங்க. அது எனக்கு கொஞ்சம் உதவும்ல, கை செலவுக்காவது உதவும்ல, அதானே.
சரிம்மா, இப்போதைக்கு நீ வீட்டில் பண்ணு சின்னதா, நான் அதுக்கப்புறம் அண்ணன் என்ன ஏதுன்னு பார்க்குறேன். சரியா? கவலைப்படாத, பார்த்துக்கலாம்.
ம் சரிண்ணே. ஏய் போய் காஃபி போட்டு வாடி மாமாக்கு போ. ம் சரிம்மா.
ராசத்தி, அதெல்லாம் வேணாம்மா. இப்போதான் வரும்போது உங்கள் அண்ணி கொடுத்தா குடிச்சிட்டு தான் வந்தேன் நான்.
என்னானே? சரிண்ணே, அப்போ சாப்பிட்டு போ, தோசை ஊற்றி தரேன் நான்.
இல்லைம்மா, நான் வீட்லேயே சாப்பிட்டு காஃபி குடிச்சிட்டு தான் வந்தேன்.
என்னானே எங்கள் வீட்டுக்கு வந்தால் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கா என்ன? ஒரு வாய் காஃபி கூட குடிக்க மாட்ற.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு வந்து உன் வீட்டில் சாப்பிட்றேன், போதுமா?
சரிண்ணே சரிண்ணே, அப்போ நாளைக்கு காலையிலே வந்துடுங்க அண்ணி, நீ, பாப்பா எல்லாம். சரியாண்ணே?
சரிம்மா சரிம்மா, வந்துடுறேன் வந்துடுறேன். ஐயா, நீ பாப்பான்னு சொன்னானே தான் ஞாபகம் வருது. வெளியில பாப்பா நின்றுட்டு இருந்தா ஃபோன் பேசிக்கிட்டு, இன்னும் ஆளை காணோம்.
என்னானே சொல்கிற? மதி பாப்பாவுமா வந்திருக்கு?
ஆமாம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் தோட்டத்துக்கு தான் கிளம்பணும். அப்புறம் பாப்பா தான் சொன்னா அத்தை வீட்டுக்கு போயிட்டு போகலாம்ப்பா அப்படின்னு.
அப்படியாண்ணே?
அண்ணே வந்தோடனே மருமகளை கண்டுக்கிறது இல்லை, அப்படிதானே அத்தை?
அப்படிலாம் இல்லைம்மா, உன்னை போய் நான் கண்டுக்காமல் இருப்பேனா? வா வா உள்ள வா.
பொய் சொல்லாதீங்க, அண்ணே வந்தோடனே யாரையுமே நீங்கள் கண்டுக்க மாட்டீங்கன்னு எனக்கே தெரியும்.
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அத்தை உடனே செஞ்சு தரேன்.
அப்படிலாம் இல்லை, சும்மா தான் உங்களை வம்பிழுத்தேன், வேற ஒன்றும் இல்லை. தோட்டத்துக்கு போகிறோமா, அதான் வைஷ்ணவியையும் மதுவையும் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். எங்கே வைஷ்ணவி நிற்கிறா, மதுவா காணா?
அக்கா அவள் குளிச்சிட்டு இருந்தாக்கா.
அப்படியா, சரி போய் சீக்கிரம் கிளம்பி வர சொல்லு போ. நானே வந்துட்டேன். மாமா வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நான் சூப்பர் மாமா. அத்தை, அப்புறம் என் ஃப்ரெண்டு இருக்கால்ல அத்தை, அனு, அவளுக்கு நாளைக்கு அவங்க வீட்டில் ஃபங்க்ஷனு, பொண்ணு பார்க்க வராங்களா, அதனால் நான் மதுவையும் வைஷ்ணவியும் கூட்டிகிட்டு போட்டாத்த.
இல்லைம்மா, இவங்க ரெண்டு பேரும் வீட்டிலே இருக்கட்டும், நீ மட்டும் போயிட்டு வா.
அம்மா நானும் அக்கா கூட போயிட்டு வரேம்மா, ஏம்மா இப்படி இருக்க?
ஏய் அதுக்கு சொல்லலடி, மதுக்கு மட்டும்தான் உங்கள் பழக்கம், நீங்கள் எப்படி ரெண்டு பேரும் போவீங்க? அதுக்கு தான் சொல்கிறேன்.
அதனால என்னத்த, என் கூட தானே வராளுக. அதுவும் இல்லாமல் நான் மேக்கப் பண்ண தான் போகிறேன் அவளுக்கு. இவங்க ரெண்டு பேரும் எனக்கு துணைக்கு வரட்டும். அப்பாவும் வராரு.
ஆமாம்மா ராசாத்தி, நானும் தான் கூட போகிறேன். அவர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்காரு, வாங்க எனக்கு யாருமே இல்லை, நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட்டுக்கு நில்லுங்க பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பாப்பாங்களெல்லாம் நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டு ஒரு 1.5 மணி நேரத்தில் வந்துடுவோம் நாங்கள்.
அப்படியாண்ணே? சரிண்ணே, அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிண்ணே, அப்போ அண்ணி இங்கே விட்டுட்டு போங்க, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க. வந்து இங்கே வந்து சாப்பிட்டுக்கோங்க மதியானத்துக்கு.
சரிம்மா, அப்போ காலையில் கிளம்பி நாங்கள் இங்கே வந்துடுறோம். வந்து உங்கள் அண்ணியை விட்டுட்டு நான் பாப்பாங்களை கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
அப்பா தோட்டத்துக்கு போகலாமா? லேட் ஆயிடுச்சு.
சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம் எல்லாரும். நான் பாப்பாங்களை தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து விட்டுட்டு போகிறேன், சரியா?
சரிண்ணே சரிண்ணே.